நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. ஏழையாகட்டும், பணக்காரங்கனாகட்டும், வயதில் வந்து குறைஞ்சவங்களாகட்டும், அதிகமானவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நம்ம மரியாதையோட நடந்துக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்கங்க. தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதாவது திமிரு அப்படிங்கிறது கிடையாதுங்க. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஒரு ஒரு வேலையில் இறங்கிட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு வராருங்க. கொஞ்சம் சுமாரான அமைப்பு. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடத்துக்கு குரு வர்றது ரொம்ப நல்ல அமைப்புங்க. ராகு வந்து நான்காம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு அற்புதமான அமைப்பு. கேது பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க. இந்த வருஷத்தில் நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாங்க. அதாவது மே மாதம் வரைக்கும் ஒரு மாதிரி, மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலப்பு பலனாக தான் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு வந்து நடக்க போகுதுங்க. குறிப்பாக பொதுவாக எப்படி இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், நீண்ட நாளாக திருமணத்துக்காக காத்துட்ருக்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் குரு பலன் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க. கட்டாயம் திருமணம் நடக்கும். தொழில் விஷயத்துலையும் தொழிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு ஏதாவது வந்திருந்த இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழிலையும் ஒரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்து அந்த ஆசையும் நீங்கள் இந்த வருடம் நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க. ராகு மூணில் இருக்குங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன முயற்சி கூட உங்களுக்கு பெரியதாக ஒரு பலன் கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வைக்கணும். இந்த வருடம் ராகு மூன்றில் இருக்கிறனால அந்த ஸ்டெப் ஃபஸ்ட் ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மீதி விஷயத்த அவர் பார்த்துக்கு வருங்க. உங்கள் முயற்சியில் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்த அவர் பண்ணி கொடுப்பாருங்க. ஆனால் அந்த முதல் முயற்சி உங்களோட முயற்சியாக இருக்கணும். பிள்ளைகளோட படிப்பு சூப்பராக இருக்கும். உத்தியோகம் அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். உங்களோட உத்தியோகம் நல்லாயிருக்கும். உங்களோட பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்காக முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. மனதில் இருக்கக்கூடிய பாரம், மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத பாரம் இருந்துச்சுன்னா அந்த பாரம் இந்த வருடம் உங்களுக்கு குறையுங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குங்க உங்களோட குடும்ப விஷயத்த அடுத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க தேவையில்லாமல் தவறாக உங்களை இன்ஃப்யூஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேடிக்கைக்காக கூட உங்கள் வாழ்க்கை துணையை கிண்டல் பண்ணாதீங்க. மனசு கொஞ்சம் அவங்க வருத்தப்படுவாங்க. அதே மாதிரி டூ வீலர்ஸில் போகும்போது குறிப்பாக இளைஞர்கள் இப்போ நிறைய வந்துட்டு புல்லட் வாங்கணும், லாங் ட்ரைவ் போகணும் புல்லட்டில், இந்த மாதிரி ஒரு ஃபேஷன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் டூ வீலரில் போகும்போது இந்த தனுசுக்கார தனுசு ராசிக்கார இளைஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்திற்கான பொதுவான பலன். இப்போ குரு வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல இருந்தவர் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்துக்கு வருடத்தோட அந்த மே மாதத்தில் வர்றாரு. இது சூப்பரான ஒரு அமைப்புங்க. என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏழாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியும் மூன்றாம் இடத்தையும் பார்க்க போகிறாருங்க. ஏழாம் இடத்துல வந்துட்டு குரு வரனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம், உங்கள் தச ஜாதகத்துலேயும் தசாபுத்தி சூப்பராக இருந்துச்சுன்னா கம்பல்சரி உங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி உங்கள் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு சோஷியல் ஐடென்டிட்டி உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. உங் உங்களை பற்றின ஒரு தனி திறமைகள் இந்த சமயத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்தும் ச சமுதாயத்தில். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலர் வந்துட்டு காதல் கா காதல் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, வாழ்க்கை துணை நான் இழந்துட்டேன், எனக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் இந்த சமயத்தில் இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. பதினோராம் இடத்தை வந்து குரு பார்க்குறது ரொம்ப அட்டகாசமான அமைப்புங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பணவரவு ரொம்ப சூப்பராக இருக்கும். பண பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் நீங்க போகுது. அதே மாதிரி கடன் தொந்தரவும் படிப்படியாக குறைய போகுதுங்க. தொழிலில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் உங்களுக்கு நீங்கும். உங்களுக்கும் மூத்த சகோதரருக்கும் ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்தில் வந்து நீங்க போகுதுங்க. நிறைய ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. மூதாதையரோட சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கி உங்களுக்கு இப்போ வந்து அந்த சொத்துக்கு அடையிறதுக்கான யோகம். பதினோராம் இடம் ஆசைகள் அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இப்போ நீண்ட நாளாக ஏதாவது ஒரு ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆசைகளை நீங்கள் இப்போ வந்து நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. அடுத்து உங்கள் ராசியவே வந்து பார்க்குறாருங்க. ராசியவே குரு பார்க்குறனால உங்களுக்கு இருந்து வந்த டென்ஷன் தீருங்க. ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்தால் அந்த மனக்குழப்பம் தீரும். எடுக்கிற முடிவுகளை நீங்கள் வந்து தெளிவாக எடுப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா போன வருடங்கள் நம்ம எதுக்கும் சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்ப்போமா, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படிங்களா ஒரு கன்ஃபியூஷன்ஸில் ஒரு சில தனுசு ராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. அதெல்லாம் தேவைப்படாதுங்க. உங்கள் மனசு தெளிவாகும். சிந்த உங்களோட சிந்தனைகள்லையுமே ஒரு நல்ல தெளிவு கிடைக்குங்க உங்களுக்கு மே குருவோட பயிற்சிக்கு அப்புறம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட ப குருவோட பார்வை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் படுதுங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான அமைப்புனாலும் அந்த மூன்றாம் இடத்த ராகுவும் பார்க்குறாருங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த தைரியத்தை கண்மூடித்தனமான தைரியமாக ராகு மாற்றி கொடுப்பாருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. நி கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பருங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, பேச்சை மூலதனமாக செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ்க்கு, லெக்சரர்ஸ்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ராகு வந்து மூணில் இருக்கனால நிறைய பயணங்கள் போகிற மாதிரி இருக்குங்க. நிறைய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்களை நிறைய பயணங்கள் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இரவு நேர பயணங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க. ஒன்பதில் கேது, தர்மத்தோட வழியிலேருந்து இம்மை கூட நீங்கள் விலகக்கூடாதுங்க. எது நல்லதோ, எது ஒழுக்கமோ, எது தர்மமோ, எது நியாயமோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறது, கோவில்களுக்கு வந்து பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம், அறங்காவலர் பதவி கிடைக்கிறது, ஒரு கோயிலோட இன்சார்ஜாக பொறுப்புக்கு போகிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கிடைக்குங்க. நிறைய பேர் கோயில்களுக்கு திரு திருப்பணி, உழவார பணிகள்லாம் செய்வீங்க. தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் வந்து கேதுவோட பார்வையினால் வந்து ச கேதுவோட இடத்துனால உங்களுக்கு சரியாக போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு வராருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்புங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். பெருசாக பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களோட ராசினோட ராசிநாதனோட வீட்டுக்கே வரார், மீனத்துக்கே வரார். அதனால அவ்வளோ பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு வராதுங்க. தர்மத்தின் பாதையில் பாதையிலேருந்து விலகாமல் இருந்தீங்கன்னா சனி பகவானும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தருவாருங்க. அன்னன்னைக்கு விஷயத்த அன்னன்னைக்கு செஞ்சு முடிங்க.
அந்த விஷயத்துலையும் சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சனி பகவானை பொறுத்தவரையும் நாலாம் இடத்துல இருக்கிறனால வந்து சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள் அதில் விஷயத்தில் கொஞ்சம் சில தடங்கல்கள் வந்தாலும் உங்களுக்கு குரு வந்து சாதகமாக இருக்கனால அந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிருங்க. உங்கள் அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் மனம் விட்டு பேசுகிறதும் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறதும் நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை ஆறாம் இடத்துல படுதுங்க. அப்போ உத்தியோகத்தில் தேவையில்லாத டென்ஷனை வந்து குறைச்சிக்கோங்க. இந்த வேலையை நம்ம இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடணும், நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வந்து தள்ளி போடாமல் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிருங்க. உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். நிறைய உழைக்கிற மாதிரி இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற பலனும் உங்களுக்கு கம்பல்சரி கிடைச்சே தீருங்க. குருவால் பணவரவு நல்லாயிருக்கும். அதனால் இந்த சமயத்தில் உங்களுக்கு புதிய கடன் கிடைக்குங்க. அந்த இந்த புதிய கடனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பழைய கடனை தீர்ப்பீங்க. கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு இப்போ சாதகமாகுங்க. ஆனால் புதுசாக எந்த கோர்ட்டு கேஸுக்கும் நீங்கள் போகக்கூடாதுங்க. அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதன் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க. நிறைய பயணம் போய் வெளியூரில் வெளி மாநிலத்துலலாம் நீங்கள் தொழில் தொடங்கிறதுக்கான சூப்பராக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட காமிச்சு நாங்கள் தொழில் விரிவாக்கம் பண்ணலாமா, அதுக்கான தசாபுத்திகள்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சமுதாயத்தில் பேர், அந்தஸ்து, புகழ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க கம்பல்சரி. அடுத்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. ராசியை வந்து சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. குருவோட பார்வை ராசியில் பட்டுறதுனால உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தொந்தரவு இருக்காதுங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னே செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு நல்லதாக பண்ணுவாருங்க. வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, எப்பயும் போல் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. எப்பயும் போல் அந்த நேர்மையை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வருடத்தை இன்னமும் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான வருடமாக மாற்றிக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது, திருநள்ளாறு போய் சனி பகவானை தரிசிச்சுட்டு வர்றது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக. ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புத் புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.